ஆசிரியர்கள் பிரச்சினைக்கு பேச்சு வார்த்தை மூலம் தீர்வு: அமைச்சர் உறுதி. ஆசிரியர்கள் போராட்டம் பேச்சு வார்த்தை மூலம் அனைவரும் ஏற்றுக் கொள்ளும் வகையில் நல்ல முடிவு எடுக்கப்படும் என அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். காரைக்குடியில் முன்னாள் மாணவர் சுற்றுச்சூழல் பூங்காவில் அழகப்பர் சிலை திறப்பு விழாவில் பங்கேற்ற பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் கூறியதாவது: பள்ளிகளில் எமிஸ் பணியால் ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதில் பிரச்னை ஏற்படுவதாக கடந்த மூன்று ஆண்டுகளாக பிரச்னை இருந்து வருகிறது. எமிசை பொறுத்தவரை ஏழாயிரம் பேரை புதிதாக பணி நியமனம் செய்துள்ளோம். எமிஸ் பணியால் ஆசிரியர்களுக்கு ஏற்படும் பிரச்னை படிப்படியாக குறைக்கப்படும். பள்ளிகளில் நீதி போதனை வகுப்பு கொண்டு வருவதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். திருக்குறள் மூலம் நீதிக்கதைகளை ஆசிரியர்கள் எடுத்துக் கூற வேண்டும். தமிழ்ப்புதல்வன் திட்டம் குறித்து இம்மாதம் முதல்வர் அறிவிப்பார். ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு பேச்சு வார்த்தை மூலம் தீர்வு காணப்படும். மாணவர்களுக்கு தரமான விலையில்லா சைக்கிள் வழங்கப்பட்டு வருகிறது என்றார்.